ஆனால் சேவகா,
கொஞ்சம் இரு.
ஆனால் சேவகா, இதோ நான் வந்திருக்கும் தருணத்திலே இனியார் இனியார் என்று அறிந்து கொண்டாயா?
தாத்தா. ஆமா. தாத்தா, நீங்க சொன்னால் தெரியும் தாத்தா.
அப்படியா?
ஆமா.
நாலு வேதமுமாரே சாஸ்திரம் கற்றுணர்ந்தேன். நாலு வேதமுமாரே சாஸ்திரம் கற்றுணர்ந்தேன்.
பேசுறேன்.
சேவகா, நாலு வேதம் ஆறு சாஸ்திரம் 64 கலாச்சாரம் 108 தத்துவம்
ஆமா. சரிங்க.
ஆமா.
வியாச பகவான் என்று அறிந்து கொண்டாயா?
சரியா? தெரிஞ்சுக்க, எனக்கு தெரிஞ்சுக்க. ஏன் உடனே அவன் மக்களுக்கு தெரியலமா தெரியுது. சரிங்க, அது போகட்டும். அது போகட்டும். அண்ணா, இந்த சொம்பு வர வீட்டுக்கு போகுது.
ஓய்,
எனக்கு ஒரு மாதிரி தெரியுதா?
டேய், அது வந்து தீர்த்தம் தீர்த்தம் கங்கை நதி என்ன இருக்கு?
தண்டு காண்டலம் காவிவேஷ்டியோடு காரதாரையானார்.
இது என்ன சொல்றீங்க?
தண்டு கமண்டலம் காவிவேஷ்டியோடு காரதாரையானார்.
எனக்குன்னா அப்படி எனக்கு தெரியல. ஏன்னா காலையில எழுந்த உடனே ஒரு பாத்ரூம் போறது ஒரு டப்பா.
ஓ, பாத்ரூம். டேய், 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 மடியா மடியா, தப்பு போற தப்பு போற.
டேய், என்னன்னு கேளு.
என்ன தெரியுமா ராஜா?
இது என்ன சாமி?
இது காலையில இது ஒரு சொம்பு பாத்ரூம் போறதுக்கு, இது வீட்டுக்கு போகுது. என்ன முடியாது உக்காந்துறதுக்கு.
ஓஹோ, உக்காரத்துக்கு அப்படி இல்லடா, தவத்துல போய் உக்காரத்துக்காக வச்சுக்கிறது இப்படி.
அதான் எனக்கு தெரியுது.
ஓஹோ, ஆனால் சேவகா, இது வந்து தவத்திற்கினியது.
ஆமா. அப்படிங்களா?
இதனால் இதை வைத்துக் கொண்டு தவம் செய்வதற்காக ஒரு ஆயுதங்கள்.
ஆயுதங்கள் தவம் செய்தது ஆயுதங்கள்.
ஆமாம், ஆகையினால் இந்த என்னிடத்தில் எக்கச்சக்கம் சொல்லினாலும் நான் எந்த சாபமும் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் அதனால் ஆமாம் என்றால்
ஏனென்றால் முனிவர்களுக்கெல்லாம் தலைவர்.
தலைவர்
ஆகையினால் எனக்கு கோபமே வராது.
வராதுங்க,
நீ என்ன சொன்னாலும் நம்மளுக்கு எனக்கு கோபமே வராது.
வராது.
ஆகையினால் நீ நான் சொல்றது கேளு.
அதனால்
சரிதானா? அது தவிர நானும்
சரி. ஆமா, உங்களுடைய தாய் தந்தை யார் சொன்னால் தெரிந்து கொள்ளலாம்.
உன்னுடைய தாய் தந்தை யார்? யார் அதை
அவர் ஆகட்டும்.
இந்த 301 ரூபாயை சிவசக்தி நாடக குழுவிற்கும் முத்துமாரியம்மன் நாடக குழு இணைந்து வழங்கும் அதுக்கு அன்பு சன்மானமாக அளித்திருக்கின்றார்.
ஆமா, ஆகட்டும்.
அதே போல
அதே போல
ஆண்களை பெண்களாக மாற்றி பல வருடங்களாக பேரும் புகழும் பெற்ற அண்ணன் சீன் சப்ளை தங்கராஜ் அவர்களுக்கு கொடி சுப்பிரமணியம் அவர்கள் இந்த 51 ரூபாயை அன்பளிப்பாக இருக்கிறார்.
மாற்றி பற்ற அவர்களுக்கு அவர்கள் அன்பளிப்பாக சுபோதி.
அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காஞ்சனம், அவர் ஒரு காஞ்சனம் கொடுத்த மறுகாஞ்சனம் மலைப்போடு உடம்பு அதிகாரங்கள் தரும மக்கள் சம்மத்தம் மறுமக்கள் சம்மத்தம் ஒன்றுக்கொன்று கூட்டம் குறையாமல் கொண்ட பூ வாழாமல் எந்த முகம் போனாலும் இந்த திரௌபதி அம்மன் அருளால் தங்க முகம் இருக்க சுகோதம்.
ஆமா,
நேரத்திலே என்னுடைய தகப்பனார் 27 நட்சத்திரங்கள் வசீகரமாக போகிறது, என்ன செய்வது என்று சொல்லி உடனே தச்சகனுடைய மகள் மச்சகந்தி அந்தவளை உற்று பார்த்தார்.
நேரத்திலே ஆமா ஆமா சொல்லி ஆமா
உற்று பார்க்கும்போது என்ன என்று கேட்டார்.
பொழுது கேட்டா நேரத்திலே
அந்த நேரத்திலே 27 நட்சத்திரங்கள் வசீகரமாக ஆகப்போகிறது, நான் என்னுடைய மனைவியுடன் சேர வேண்டும் என்று சொல்லும் போது அந்த நேரத்திலே போக முடியாது.
சொல்லும் பொழுது நேரத்திலே முடியாது.
ஆகையினால் என்னுடைய மகளுடன் சேர் என்று சொல்ல அந்த நேரத்திலே இந்த ஆற்றில்
சொல்ல நேரத்திலே ஏற்பட்டது.
ஏற்பட்டது. அதற்கு பின்னால் இந்த புனிதமான தண்ணீரிலே நாம் எப்படி ஒன்று சேருவது என்று கேட்க ஒரு விபூதியை தெளிக்கவும் அந்த சூரிய பகவானும் மறைந்து விட்டால் பகல் நேரமாக விட்டது என்று கேட்க இன்றைக்கு நேரம் இரவாகிவிட்டது.
ஆமா, கேட்க மறைந்துவிட்டது. கேட்க ஆமா
அதே போல நேரம் முத்திரிகையிலே என்னுடைய தகப்பனாரும்
ஆமா
நரவாசல் அப்படியே கொஞ்சம் எடுத்துங்க.
என்று சொல்லக்கூடிய கருவன் மச்சவாடை
சூப்பரா. நான் தனியா காலையில ஒரு வீடியோ எடுத்துட்டேன். அப்படியே எடுத்துட்டீங்களா? ஓகே,
அதை
அப்படியே பாருங்க, நீங்களே பாருங்க. அப்படியே லெவல் பண்ணணும். ஓ சூப்பர்ண்ணா. அப்படியே நம்மள கீழே இறக்கி எடுத்துணும். நம்மள இவர் தானே நாடகத்தோட தலைவர் எங்க அண்ணன்.
சேர்த்து
4 வேத 6 காசு 64 கலைக்காம 108 தத்துவங்களும் கற்றுணர்ந்த
குமார் அண்ணா, கணபதி நபர் குமார்.
சொல்லக்கூடிய ஆமா நாயகத்திலே
காமிக்கிற மெத்துட்டேன்.
பாண்டவர்கள் 7 தர்மமாகவோ உன்னை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா இருக்கிறார்கள்.
ஆனால் அன்னவர்களை சென்று பெறுவாய், வரம் பெறுவாய். ஆனால் வழியில் யாராவது தர்மம் என்று கேட்டால் தர்மமே ஜெயம் என்று கொடுத்து விடுவாய். அதோடு மட்டுமல்லாமல் நீ தவத்திற்கு சென்று விட்டால் பீமன் சும்மா இருக்க மாட்டான். எப்போதாவதும் அவன் மேல கோபமாவே துச்சோதனன் துரியோதனன் வந்துனே இருப்பான்.
ஆனால் தாத்தா,
நீ இருந்தால் அவனை அடக்கி வைத்திருக்கலாம். ஆகையினால் நீ செல்லலாகாது.
ஆனால் தாத்தா, நான் சென்று வருகிறேன்.
அப்படியா?
எனக்கு விடை கொடுத்தால் இந்த பாசுபதம் பெற்று வருகிறேன் தாத்தா.
அப்படியா?
ஆமா.
நீ செல்வாய், தவம் புரிவாய். ஆனால்
சுமாராகவா இந்த குடியாத்த நகரிலே சிறப்பாக வாழ்ந்து வரக்கூடிய பகுதி ஆசிரியர் மணி அவர்கள் பப்புனா தந்திருக்கும் தண்டபாணி அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பாக அளித்து.